எடப்பாடி தொகுதியில் திமுகவினர் தூர்வாரிய ஏரியை பார்வையிட சென்ற ஸ்டாலின் நடுவழியில் தடுத்து நிறுத்தி கைது செய்யப்பட்டார். சேலம் மாவட்டம் எடப்பாடி தொகுதியில் உள்ள கச்சிராயன் ஏரியை திமுகவினர் தூர்வாரினர். ஆனால் அந்த ஏரியிலிருந்து அதிமுகவினர் வண்டல் மண் எடுத்ததாக கூறி இரு தரப்பினருக்கும் இடையே மோதல் ஏற்பட்டது. இதனிடையே எடப்பாடி தொகுதியில் திமுகவினர் தூர்வாரிய ஏரியை இன்று பார்வையிட மு.க. ஸ்டாலின் திட்டமிட்டிருந்தார். இதற்காக கோவை விமான நிலையம் வந்த அவர் அங்கிருந்து கார் மூலம் சேலம் சென்றார். அப்போது கோவை கணியூர் சோதனை சாவடியில் மு.க. ஸ்டாலின் போலீசாரால் தடுத்து நிறுத்தப்பட்டார். பின்னர் மு.க. ஸ்டாலினை போலீசார் கைது செய்ய முயன்ற போது அதற்கு எதிர்ப்பு தெரிவித்து திமுகவினர் சாலை மறியலில் ஈடுபட்டதால் பரபரப்பு ஏற்பட்டது. அப்போது பேசிய ஸ்டாலின் தமிழக அரசு செய்ய வேண்டிய வேலைகளை திமுக செய்து வருவதாக தெரிவித்தார். மேலும் அதிமுகவினரால் தான் பிரச்சினை ஏற்படுவதாகவும் குற்றம் சாட்டினார். இது திமுகவின் மனித சங்கிலி போராட்டத்தை தடுத்து நிறுத்தும் செயல் என்றும் புகார் தெரிவித்தார்.
போறாங்க, அங்க போய் காலில் விழுறாங்க, மண்டிக்கிட்டு குனிஞ்சு சரணாகதி அடைஞ்சிட்டு ஏதோ பேசிட்டு வராங்களா என்னன்னு தெரியல.
இதனைத் தொடர்ந்து மு.க. ஸ்டாலின் மற்றும் திமுக தொண்டர்கள் 300க்கும் மேற்பட்டோர் கைது செய்யப்பட்டு கணியூர் அருகே உள்ள தனியார் மண்டபத்தில் தங்க வைக்கப்பட்டனர். இதனிடையே ஸ்டாலின் கைது நடவடிக்கையை கண்டித்து சேலத்தில் திமுகவினர் சாலை மறியல் போராட்டத்தில் ஈடுபட்டனர். அப்போது அவர்களை போலீசார் கைது செய்ய முயன்றதால் இரு தரப்பினருக்கும் இடையே வாக்குவாதம் ஏற்பட்டது. பின்னர் அவர்களை போலீசார் கைது செய்து வாகனங்களில் ஏற்றினர். ஆனால் வாகனங்கள் சிறிது தூரம் சென்றபோது அதிலிருந்து இறங்கி திமுகவினர் மீண்டும் சாலை மறியலில் ஈடுபட்டனர். இதனால் அங்கு மீண்டும் பரபரப்பு ஏற்பட்டது. பின்னர் அவர்கள் அனைவரும் கைது செய்யப்பட்டு தனியார் மண்டபத்தில் அடைக்கப்பட்டனர்.